ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, MADHAMPATTY RANGARAJ மற்றும் ஜாய் கிரிசில்லாவுக்கு திடீர்னு மேரேஜ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் வந்து ஜாய் கிரிசில்டா தரப்பில் வெளியிட்டிருந்தாங்க. அதை தொடர்ந்து நிறைய பிரச்சனைகள் வந்தது. மாதம்பட்டி தரப்பு அதெல்லாம் இல்லை, இதெல்லாம் ஃபேக் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தாலும் ஜாய் கிரிசில்டா திடீர்னு மகளிர் ஆணையத்தில் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி அவர் என்ன கல்யாணம் பண்ணி ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதை தொடர்ந்து கொஞ்சம் விசாரணைக்கு அப்புறமேலு ஜாய் கிரிசில்டா ஆஜராகியிருந்தாங்க. அதுக்கப்புறமேலு மாதம்பட்டி வந்து தன்னுடைய மனைவி SHRUTI rangaraj கூட சேர்ந்து அந்த மகளிர் ஆணையத்தில் ஆஜராகி ரெண்டு பேருக்குமே ஒவ்வொரு பக்கம் இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ அது ஃபைனல் ஆயிருக்கு அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். இந்த மாதிரி நிலமையில ஜாய் கிரிசில்டா வந்து ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, SHRUTI rangaraj மற்றும் MADHAMPATTY RANGARAJ ரெண்டு பேரும் சேர்ந்து பிளான் பண்ணி என்னை வந்து அவருடைய மனைவி இல்லைன்னு சொல்லி ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய தடவை அவங்க எனக்கு வந்து நாங்கள் ஒரு பல்க் அமௌண்ட் கொடுக்குறோம், கொடுத்து செட்டில் பண்ணுறோம், இந்த கேஸை வாபஸ் வாங்கிக்கோன்னு சொல்லிட்டு டைரக்ட் அண்ட் இன்டைரக்டாக நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கிறாங்க. இதை நான் ஆல்ரெடி மீடியா கிட்ட சொல்லியிருக்கிறேன். அது மட்டும் கிடையாது, ஒரு ப்ரெக்னென்ட் விமன் கூட பார்க்காம என் மேலே கேஸ் மேலே கேஸ் போட்டு என்னை நிறைய அலைய விட்டாங்க. என்னால் என் கூட யாரும் இல்லைனாலும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் இதுக்கு ஃபைட் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன். இப்போ வந்து எனக்கு குழந்தை பிறந்து அது என்ஐசியூவில் இருக்குது. அது மேலேயும் நிறைய தப்பு தப்பாக அவரே சொல்லியிருந்தாங்க. அதுக்காக அவங்க என்ன ஃபீல் பண்ணி அவங்களால அதுக்கு மேலே அந்த வீடியோவில் பேச முடியல. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கர்மான்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, அது உண்மைன்னா இது வந்து திருப்பி உங்களுக்கு நிறையா பலமாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் கிடையாது, என்கிட்ட இருக்கிற சேட்டையும் நான் மீடியா கிட்ட கோவத்தில் காட்டியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நான் இதெல்லாம் பண்ண வேண்டாம், நான் லீகலாக போகணும்னு நினைக்கிறேன், பட்டு என்னை அசிங்கப்படுத்துகிறாங்க, என்னை இது பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு மாதம்பட்டி தரப்புலேருந்து என் மேலே நிறையா கேஸ் வந்து ஃபைல் ஆக்கிட்டு வர்றதை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். Because நான் பொறுமையாக இருக்கிறதுக்கு காரணம், நான் வந்து டிஎன்ஏ டெஸ்ட் மூலமாக ப்ரூவ் பண்ணலாம் அப்படிங்கிற லெவலில் நான் இருக்கிறேன். ஏன்னா எந்த விதமான ஒரு ஆதாரத்தை கொடுத்தாலும் அதை பொய்ன்னு ப்ரூவ் பண்ண அவங்க தயாராக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எமோஷ்னலாக அவங்களுடைய கன்ஃபெக்ஷனை கொடுத்துருந்தாங்க. இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கமெண்ட்டை மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க.